தேவனுடைய ராஜ்யம் ஒரு கூட்டத்திற்கு சொந்தமானதல்ல, அது எல்லாருக்குமானது என்பதை மாற்றுகிறார். நீங்க அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கேற்ற கனியை தருகிற ஜனங்களிடத்திற்கு என்ன பண்ணப்படும்? கொடுக்கப்படும். இந்த உவமையில இயேசு சொல்றாரு, இந்த கொஞ்ச ஜனம் கொஞ்ச ஜனம் கொஞ்ச ஜனம்னு நேசிச்சு நேசிச்சு பார்த்து நீங்க அதுக்கான வேல்யூவே கொடுக்கலையே. இப்ப நான் என்ன பண்றேன்னா இந்த கிங்டம் எடுத்து அதற்கேற்ற ஜனத்தினிடத்தில் கொடுக்கிறேன்றார்ல, அதற்கேற்ற ஜனம் யார் தெரியுமா? புறஜாதிகளாகிய நீங்கள், சபையாகிய நீங்கள். இஸ்ரவேல் என்கிற குறுகிய வட்டத்தை கர்த்தர் விரிவாக்கி சொல்லுகிறார், எல்லாரையும் உள்ளடக்கி சொல்றார். தேவனுடைய ராஜ்யம் ஒரு கூட்டத்திற்கு சொந்தமானதல்ல, அது எல்லாருக்குமானது என்பதை மாற்றுகிறார். விற்று நிலத்தை கொள்ளுகிறார்னா உலகத்தையே கொள்ளுகிறார். உலகத்தை கொள்ளும் போதுதான் இப்ப சொல்லி கொடுக்கிறாரு, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாரையும் அவர் ஒன்றாய் பார்க்கிறார். இப்ப ஒன்னா பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை வாசிங்க.
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாராயும்.
சபைக்கு பேசும்போது சொல்லுகிறார், நீங்களோ உங்களை அந்தகார இருளில் நின்று, யூதர்கள் இருளில் இல்லையே, புறஜாதிகள் தானே இருளில் இருந்தாங்க, நம்ம பத்தி தான் சொல்றாரு, இருளில் இருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு எப்படி இருக்கிறீங்களா? நீங்க அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி. You are a chosen generation.